முன்னாடி தள்ளுவாங்க. முதலாவதாக கழனி வாசல் வண்டியரது கவன வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்கலா நண்பர்கள்.
லாலாஜோட ராஜா வரையா கடைசி
அண்ணே பாரு,
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில 24 வண்டி 2 சுற்று பந்தயம். இரண்டாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். மொத்தம் 24 வண்டி 12 12 வருது.
துண்ட போடுங்க. மரியாதைக்குரிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு குமாரவேல் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
வேகத்தட கவனம் சாரதியில வேகத்தட கவனம்.
மரியாதைக்குரிய சேதுபாவ சத்திரம் மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்
முதமாடு கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள்.
அடுத்து நம்ம ஒன்றியத்துக்கு போடுங்க. நம்ம
இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் பாப்பான்பட்டி கிருஷ்ணன் நினைவாக கார்த்தி. மூன்றாவதாக முன்னாடி ஒரு தள்ளிவாங்க. மூன்றாவதாக ஏஎஸ் புரம் மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன் பள்ளத்தி வயல் SPKM Karimuttam Prasanna Devi. முதல் சுற்றுல 12 வண்டிகள் வருது. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. மீண்டும் முதலாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ ஐயா ஓரமா நின்னுக்கங்க. வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேகலா ஐயா மாடு சைடுல ஐயா. இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையானார் பாப்பாம்பட்டி கிருஷ்ணன் நினைவாக கார்த்தி. ஒன்றல்ல இரண்டல்ல 24 வண்டிகள் 2 சுற்று பந்தயம், யாரும் போயிடாதீங்க, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்பொழுது முதலாவதாக செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர் சுடலைவயல் கார்த்திக் கரி பெரிய ஐயனார். இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம்
நகர்த்திட்டே வருது. எதுக்கான போதுங்க.
தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். மூன்றாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். செம்ப ஒதுக்கி போட்டுக்கோங்க. பாப்பாம்பட்டி கிருஷ்ணன் நினைவாக கார்த்தி.
மீண்டும் முதலாவதாக செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர், சுடலைவயல் கார்த்திக் கரி பெரிய கார ஐயனார். இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம், தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். மூன்றாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார், பாப்பான்பட்டி கிருஷ்ணன் நினைவாக கார்த்தி. தற்பொழுது நான்காவதாக ஏஎஸ் புரம் மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன், பள்ளத்திவயல் நொண்டி முனீஸ்வரர் துணை பிரசன்னா தேவி கரிமூட்டம். ஐந்தாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் கருத்துமங்கலம் AMS சக்தி வளைவு வேறுங்கிற கவனம்.
விட்டுருமா அப்படியே வளைவிடா.
ஐந்தாவதாக உடுமலைப்பட்டி தஸ்மிகா நாட்டி கிருஷ்ண அண்ணாநகர் சரவணன் முருகானந்தம். முதமாடு செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் சுடலைவயல் கார்த்திக் அரியவர்களுடைய மார். இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் கருத்துமங்கலம் AMS சக்தி அவர்களுடைய மார். மூன்றாவதாக AS புரம் மலையப்பன் அம்பல மகிழ் மித்திரன், வல்லத்துறையில் நொண்டி முனீஸ்வரர் துணை கரிமூட்டம் பிரசன்னா தேவி அவர்களுடைய மார். நான்காவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பல தெளிவாக பைக்கு.
மீண்டும் முதலாவதாக செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர். இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் கார்க்கமங்கலம் AMS சக்தி. மூன்றாவதாக AS Puram Malaiyappan Ambalam Magil Mithran. Pallathivayal SVKM Prasanna Devi Karimuttam. நான்காவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயன் அண்ணா நகர் சரவணன். ஆறாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். ரெண்டு ரெண்டு தான் கம்பத்துப்பட்டி வடிவேலு. நீ ரெண்டு பூட்டலையா எதுலையா? முதமாடு செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர் குட்டலைவயல் கார்த்திகா அரியவர்களுடைய மார். இரண்டாவதாக Karkamangalam AMS Sakthi Nattani Surya brothers அவர்களுடைய மார். மூன்றாவதாக பள்ளத்திவைகள் SVKM Karimuttam Prasanna Devi AS Puram Malaiyappan Ambalam Magil Mithran. நான்காவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்கலா நண்பர்கள். ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் போட்டும் அண்ணா நகர் சரவணன். ஆறாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். நல்லா தள்ளி வாங்கப்பா, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, மாடு பக்கத்துல வந்துருச்சு, தள்ளி வாங்க. யாருப்பா அது சாம்பிராணி? மீண்டும் முதலாவதாக செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர். சுடலைவயல் கார பெரிய ஐயனார் துணை கார்த்திக் அரியவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Karimuttam Prasanna Devi SVKM Pallathivayal AS Puram Malaiyappan Ambalam Magil Mithran. குளத்துக்கரையில் ஓரங்கட்டிடு. மூன்றாவதாக கார்க்கமங்கலம் AMS Sakthi Nattani Surya brother. இதுல ரைட் சைடு குளத்துக்கரையில ஓரங்கட்டி. இதுல திருப்பு அங்கெல்லாம் போய் மாட்டவே வேண்டாம். அந்த ரோட்டுக்குள்ள எல்லாம் மாடெல்லாம் போகட்டும், பொறுமையா திருப்புவோம், போய் வரட்டும்.
நாளைக்கு என்னங்க நாவக்கொலையா?
ஆ இல்லை இல்லைங்க,
ஆ கொன்னைக்காடா?
நான் கம்பெனி மாடு ஓட்டணும்ல.
அது எங்கண்ணா இருக்கு கொன்னைக்காடு?
பொண்ணாக்காடு இதுங்க, இது என்ன இது பக்கத்தில் மருதங்குடி. மருதங்குடி பார்த்தீங்கன்னா 50 ரூபா.
ஆமாம்
அது உள்ள ரோடு போகுது, மெயின் ரோடு.
ஆமாம்.
அதுக்கு அதான் மெயின் ரோடுக்கு ஒரு 100 மீட்டர் முன்னாடி.
அப்போ நாளைக்கு நவக்கொல்லையிலையும் அங்கேயும் உண்டா? ஏங்க நாளைக்கு நவக்கொல்லையிலும் உண்டு.
ஏய் நடத்து போடா, வாயாது வா தள்ளிப்படா.
இங்கே தான் வேடிக்கையாக இருக்கும். ஆ வாரு, எல்லாம் ஒன்றா வந்துருச்சு பக்கங்கிறதுனால.
ஏ மாப்பிள்ளை வந்து விழுந்தா. ஏ ஏ
ஏய் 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 ஈடி, அது 4 பாத்தீங்கன்னா மாடு போகல நின்றுச்சு. சைஸா ஓட்டிக்க.
நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். நான்காவதாக செல்லப்பன் கோட்டை காடுகள்
ஏய் ஏய் ஏய்.
இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் கற்கமங்கலம் ஏஎம்எஸ் சக்தி ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. மூன்றாவதாக கழனிவாசல் பைக் தள்ளுங்க, மாடு வந்து சேர 4 5 பைக் தள்ளுங்க.
ஏய் கம்பு என்னாச்சுடா?
மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை நண்பர்கள்.
ஓகே. ஏ இங்கே ஃபர்ஸ்ட் அடிக்கலாம், மாடு போகாது நான் சொல்லிட்டேன்.
கார் கிடக்கு அந்த பக்கம். பாக்கியனே கார் கிடக்கு,
முன்னாடி மாடு மாடு ஏற போகிறவங்கள.
காரு கிடக்கு கவனம்.
ஏய் என்னடா சிவா
ஆகா ஆகா மாடு வெளியில போட்டியா? முதமாடு நாட்டாணி சூர்யா பிரதர். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. கார்க்கமங்கலம் ஏஎம் சக்தி 2 செட்டு.
நான் சொன்னாலே.
தற்போது இரண்டாவதாக பள்ளத்தி வயல் நொண்டி முனீஸ்வரர் துணை SPKM Prasanna Devi Karimoottam AS Puram Malaiyappan Ambalam Magizh Mithran.
ஏய் அப்படியே வச்சுக்க.
மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை. ஒன்று நாலாவதா ஒண்ணு உறுதியா இளையராஜா மாடு கவனம். மீண்டும் முதலாவதாக கார்க்கமங்கலம் AM Sakthi Nattani Surya brother. இரண்டாவதாக பள்ளத்தி வயல் நொண்டி முனீஸ்வரர் SVKM Prasanna Devi Karimuttam. அந்த லாரி பஸ் எல்லாம் ஒதுக்குங்க, மாடு ஒன்னா வருதுப்பா. முன்னாடி வர லாரி பஸ்ஸை ஒதுக்குங்க. போட்டுப்பா போட்டுப்பா. இளையராஜா அந்த மாட்டை உள்ள சேர்க்கிற மாதிரி இருக்கும். வலது பக்கம் லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, லாரி கிடக்கு.
ஏய் தள்ளி போயா, வந்துக்கிட்டே இருக்கிறேன்.
மாட்டை உள்ள சேருங்க, உள்ள சேர்த்துக்குங்க. போதும் போதும், அப்படியே உள்ள சேர்த்துக்குங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி அடுத்து ஒரு பஸ் கிடக்கு, உள்ள சேர்த்துக்குங்க. முதல் மாடு நாட்டாணி சூர்யா பிரதர் கருக்கமங்கலம் AM சக்தி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக AS Puram Malaiyappan Ambalam Magizh Mithran Pallathivayal Nondi Muneeswarar SPKM Prasanna Devi Karimuttam. மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். தம்பி வெளியாளுரா நின்னுங்க. ஓ ரோஸ் கலர் சட்டை அப்போச்சு, அவரையும் தள்ளி விட்டு நீனும் பரவாயில்ல அவரோட தட்டி போடுறா அவரை. ஆடா போட்டு படுத்துற. மீண்டும் முதலாவதாக கற்கமங்கலம் AM Sakthi Nattani Surya brothers அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக AS Puram Malaiyappan Ambalam Magizh Mithran Pallathivayal Nondi Muneeswarar SPKM Karimuttam Prasanna Devi. மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். 3 மாடு தனியா பிச்சுக்கிறச்சு 12 வண்டியில போட்டும்.
3 மாடுதான் வருது. இன்னொரு மாட்டை கார வரட்டும் நாலாவது பரிசுக்கு. நான்காவதாக புலிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயன் அண்ணா நகர் சரவணன் வண்டி கிடக்கு. மீண்டும் முதலாவதாக கற்கமங்கலம் AM Sakthi Nattani Surya brother. இரண்டாவதாக AS புரம். மீண்டும் முதலாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ். எங்க பாப்பா AS புரமா? நீண்ட நெட்டிய போய் மாடு கவனம். இதுதான் அது பிரிக்கையில கவனமா பிரிக்க. மாடு சக்கரம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆகா ஆகா, மாடு கவனம், மாடு கவனம். வண்டியில ஏறிக்க. ஏன் இப்படி அலங்க மலங்க பிரிக்கிறீங்க? கவனமா பிரிக்கல. மீண்டும் முதலாவதாக கற்கமங்கலம் AM Sakthi Nattani Surya brother.
ஐயா மயக்க வந்து
இரண்டாவதாக பள்ளத்திவயல் Nondi Muneeswarar SPKM Prasanna Devi Karimoottam AS Puram Malaiyappan Ambala Magil Mithrar. மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்கலா நண்பர்கள். மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர பைக்கெல்லாம் முன்னாடி வாங்க. வளைவு வேகத்தோட கவனம். வளைவுல கார் கிடக்கா? அடே அங்கிட்டு ஏறி போடுறானே, உள்ள இறங்க. மீண்டும் முதலாவதாக கற்கமங்கலம் AM Sakthi Nattani Surya brother. இரண்டாவதாக AS புரம் மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன் பள்ளத்தி வயல் கரிமூட்டம் SPKM Prasanna Devi Nondi Muneeswarar. மூன்றாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்கலா நண்பர்கள். தம்பி பைக் பக்கத்துல வராதீங்க, மாட்டுக்கு பக்கத்துல முன்னாடி வாங்கல நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டேன். 3 மாட்டுக்கு முன்னாடி பைக் வராதியா. மீண்டும் முதலாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் கார்க்கமங்கலம் AM சக்தி. இரண்டாவதாக கரிமூட்டம் பிரசன்னா தேவி SPKM Pallathivayal Nondi Muneeswarar AS Puram Malaiyappan Ambalam Magil Mithrar. மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்கலா நண்பர்கள். ரிசல்ட்டே மாறிச்சு, கொடிக்கும் போல புடிக்கிறாதிய. கேகேஜி பணம் கட்டணும். அப்புறம் ஆடு கவனம், சக்கரம் பெரிய ரோடு கவனமா ஓட்டிக்கிறீங்க.
மீண்டும் முதலாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம், தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்கலா நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சாரதி இளையராஜா கழனிவாசல் பொன்காடு கலை. இரண்டாவதாக ஏஎஸ்புரம் மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன், பள்ளத்திவயல் SPKM Karimuttam Prasanna Devi Nondi Muneeswarar. ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் கரிமூட்டம் பாக்கியராஜ் சுந்தரபாண்டி. தம்பி இரண்டாம் மாடு பின்னாடி பைக் வராதியா. மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் கார்க்கமங்கலம் AMS சக்தி. வண்டி கிடக்கு கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா சிவா. மதமாடு கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம், தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்கலா நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா கலை. இரண்டாவதாக Pallathivayal Nondi Muneeswarar SPKM Prasanna Devi Karimuttam AS Puram Malaiyappan Ambalam Magil Mithran. மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் கார்க்கமங்கலம் AMS சக்தி அவர்களுடைய மாடு. முதமாடு கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். வேகத்தடா டிராக்டர் கிடக்கு கவனம், டிராக்டர் கிடக்கு கவனம் கவனம் கவனம்.
3001 வழக்கவர் we Vallatharasan
முதமாடு கழனி வாசல் வீர தமிழ் Poorvika Sri Veerapandi அம்பலம், தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்கலா நண்பர்கள் அவர்களுடைய மாடு.
Sri Sakthi Vinayagar Valarangam Kallakudi
இரண்டாவதாக AS புரம் மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன், பள்ளத்திவயல் நொண்டி முனீஸ்வரர் கரிமூட்டம் பிரசன்னா தேவி.
P Sudarshan PE K Manimuthu Alumni audios Amarasimendrapuram.
மூன்றாவதாக Nattani Surya brothers Karkkamangalam AMS Sakthi அவர்களுடைய மாடு.
இதற்கு நுழைவு
முதமாடு கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம், தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்கலா நண்பர்கள். தம்பி வெளியால் வராதே, அதை 3 பேரை புடி வைங்க. குட்டிச்சு ட்ரம்முக்குள்ள போட்டு பேசாம. இரண்டாவதாக பள்ளத்தில் பச்சை சுந்தர் அவனை சொல்றான்,
மாடு வந்துருச்சு, ஓரமா நின்னுங்க.
அவனை புடி வைங்க.
மாடு வந்துருச்சு, ஓரமா நின்னுங்க.
மீண்டும் முதலாவதாக பள்ளத்தி வயல் வெளியால் யாரும் மாடுகிட்ட வராதிய. முதமாடு கழனி வாசல். இரண்டாவதாக பள்ளத்தி வயல் AS புரம் மகிழ் மித்திரன் மலையப்பன் அம்பலம். முதமாடு கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ. இந்த டெம்போ உள்ள விடுங்க, என்ன அப்படி நிப்பாட்டி வச்சிருக்கீங்க?
மாடு அந்த பிரச்சனை சற்று ஓரமா நிற்கும். டூ வீலர் அப்புறப்படுத்துங்க.
மாட்டு அமுக்கு.
பார்வையாளர் ஓரமா நின்னுங்கப்பா.